Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அவல் பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோன்றும் போது, அல்லது நம்ம வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டாங்க, இல்லைன்னா நம்ம சாமிக்கு ஏதாவது பிரசாதம் செய்யணும்னு நினைக்கிற போது தாராளமாக நீங்கள் இந்த பாயாசம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம். சரி வாங்க, இப்போ இந்த அவல் பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாகை வந்து கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சதுன்னா போதும். ஏன்னா வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அந்த மண் தூசியெல்லாம் ஃபில்டர்லேயே நின்றுடும். அதுக்காக தான். இப்போ வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறட்டும். அடுத்தது நம்ம பாயாசம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. நெய் உருகினதுக்கு அப்புறமா இதில் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துடுங்க. ஸோ முந்திரி திராட்சை இது எல்லாமே நம்மளுடைய விருப்பம் தாங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வறுப்பட்டதும் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி ஆகிற வரைக்கும் வறுத்துடுங்க. இப்போ முந்திரி திராட்சை நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு பாருங்கள், திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நெய்யிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். முந்திரி திராட்சையை ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாச்சுன்னா போதும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் கால் கப் அளவுக்கு தேங்காயை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துடுங்க. ஸோ இது மாதிரி நம்ம பாயாசத்துக்கு தேங்காயை நெய்யிலேயே வறுத்துட்டு சேர்க்கிற போது பாயாசத்துக்கு நல்ல ஒரு மணமும் சுவையும் கிடைக்கும். நம்ம பாயாசம் குடிக்கிற போது இது வாயில் கடிப்பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ தேங்காயும் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டுருச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வரணும். இப்போ இதையும் நெய்யிலேருந்து வடித்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையோட ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ அதே நெய்யில் மெசரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு அவல் எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். மெலிஸ் அவல் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் கெட்டி அவல் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வெள்ளை அவல் இல்லைன்னா சிகப்பு அவல் ரெண்டுலேயும் எது வேணாலும் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ அவல் உள்ள சேர்த்துட்டு ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா இதை வறுத்துடுங்க.
ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. அப்போ தான் அவல் கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுபடும். இது மெலிஸ் அவல் அப்படிங்கிறதுனால வறுபடுறதுக்கு அதிக டைம் எடுத்துக்காது. ஜஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே சட்டுன்னு வறுபட்டுரும். இப்போ பாருங்கள், அவல் நல்லா வறுபட்டு நல்லா பொரிஞ்சு வருது. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், முன்னே இருந்ததை விட இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதில் அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். பால் வந்து நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து பாயசம் நல்லா க்ரீமியாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூடவே அரைக்கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஸோ தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, அரைக்கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா பால் வந்து தண்ணி சேர்க்காத பாலாக இருக்கிறதுனால கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா தான் இது வெந்து வரும்போது சரியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி அந்த ஓரங்களில் தங்குற ஆடையெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விட்டு கலந்து விடுங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அவல் நல்லா சாஃப்டாக வெந்து பாயசம் திக்கானதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூடி போட்டு மூட வேண்டாம், பால் வந்து பொங்கி வர ஆரம்பிக்கும். ஓப்பன்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. அவல் நல்லா சாஃப்டாக வெந்து பாயாசமும் திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒன்று எடுத்து கையில் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இது மெலிசவல் அப்படிங்கிறதுனால சட்டுன்னு வெந்துருச்சு. இதுவே கெட்டியவளாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கடைசி அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை தேங்காயை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் லைட்டாக ஆறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை உள்ளே சேர்த்துடலாம். ஏன்னா சூட்லேயே சேர்த்தணும் அப்படின்னா வெள்ளைப்பாகு சேர்த்துனதும் பால் வந்து திரிஞ்சு போக ஆரம்பிக்கும். அதனால் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பால் திரிஞ்சு போகாமல் இருக்கும். அதே மாதிரி பாயசம் ரொம்பவே தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்துனதுக்கப்புறமா அது சரியாக போயிடும். அதே மாதிரி ஆறும் போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே திக்காகும். பாருங்கள், இப்போ பாயாசம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் லைட்டாக ஆறி இருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துடலாம். ஸோ இந்த பாயசத்துக்கு நீங்கள் வெல்லத்துக்கு பதில் சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் வெல்லம் சேர்க்கிற போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை சேர்க்குறதா இருந்துச்சுன்னா நீங்கள் முக்கால் கப்புலேருந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெல்லத்தில் எவ்வளோ மண் தூசியெல்லாம் இருக்குது, அதெல்லாமே ஃபில்டர்லேயே நின்றுடுச்சு. அதுக்காக தான் நம்ம கரைச்சிட்டு வடித்து சேர்க்குறோம். இப்போ வெள்ளைப்பாகை உள்ளே சேர்த்துட்டு இப்போ இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், இப்போ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாயாசம் ரொம்பவே திக்காக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே தண்ணியாகவும் இல்லாமல் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா ஆறும்போது இன்னுமே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். ஒருவேளை ரொம்பவே திக்காக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கலந்து விடுங்க, சரியாக போயிடும்.
அவ்வளோதான். இப்போ நம்ம அவல் பாயாசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது அவ்வளோ ரொம்ப ருசியாக ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.